சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். ஹமாஸ் படைகள் இல்லாத காசா என உறுதியேற்றுள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசாவிலிருந்து தீவிரவாதத்தை மொத்தமாக வெளியேற்ற இருப்பதாக தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் சர்வதேச நாடுகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் காசாவை மொத்தமாக இராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டுவரும் வகையில் 4 லட்சம் வீரர்களுடன் இஸ்ரேல் தயாராகி வருகிறது என்ற அறிவிப்பையும் விடுத்திருந்தார். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் காசா நகரத்தை முழு இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் கைப்பற்றும் திட்டத்திற்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு நடந்த கூட்டத்தில் ஒப்புதல் அளித்துள்ளது. காசா பகுதியின் வடக்கே அமைந்த காசா நகரம் உள்ளிட்ட 25% பகுதி மட்டுமே தற்போது இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இல்லை. ஏனெனில் இஸ்ரேல் ஏற்கனவே காசாவின் 75% பகுதியை கைப்பற்றி பல எல்லைகளை முத்திரையிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் காசா நகரத்தில் உள்ள சுமார் 1 மில்லியன் பலஸ்தீனியர்களை தெற்கு காசாவில் உள்ள பாதுகாப்பு முகாம்களுக்கு இடமாற்றம் செய்யவும் அங்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கவும் இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் எயால் ஜமீர் இந்த முழு ஆக்கிரமிப்பு திட்டம் இஸ்ரேலிய படைகளை காசாவில் சிக்க வைப்பதுடன் ஹமாஸால் பிடிபட்ட 50 பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் இந்த நடவடிக்கை பலஸ்தீனிய மக்களுக்கு மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் எச்சரித்துள்ளன. நெதன்யாகு காசாவை ஆக்கிரமித்த பின் அதை நிர்வகிக்கும் பொறுப்பை நட்பு அரபு நாடுகளுக்கு வழங்குவதாகவும் ஹமாஸை முறியடித்து பணைய கைதிகளை மீட்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என்றும் கூறியுள்ளார். நெதன்யாகுவின் இந்த அறிவிப்பு தொடர்பில் விரிவாக பார்த்தால் ஹமாஸை நான் ஒழித்தே தீருவேன் என்ற வார்த்தையை நெதன்யாகு எப்போது இஸ்ரேலின் பிரதமர் ஆனாரோ அன்று முதல் சூளுரைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஹமாஸ் அமைப்பு 1987ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 38 வருடங்களாக இந்த அமைப்பு இயங்கி வருகிறது. அப்படி இருக்கையில் இஸ்ரேலால் இதுவரை இந்த அமைப்பை எதுவுமே செய்ய முடியவில்லை. இதன் தொடர்ச்சியாகத்தான் இஸ்ரேல் இப்போது முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. அதாவது தாம் இப்போது காசாவை முழுவதுமாக கைப்பற்றுவது போல் இல்லை, மாறாக தமது இராணுவத்தை காசாவிற்கு அனுப்பி மக்கள் அனைவரையும் வெளியே அழைத்து வந்துவிட்டு அதன் பின்னர் ஹமாஸை முற்றாக அழித்துவிட்டு மக்களை மீண்டும் காசாவில் மீள்குடியேற்றுவோம் என தெரிவித்துள்ளது. ஆனால் முக்கியமான விடயத்தை நோக்கினால் காசா மக்களே ஹமாஸை புறக்கணிக்காத போது இஸ்ரேல் இப்படியான ஒரு முடிவை எடுத்துள்ளனர். நெதன்யாகு இந்த முடிவை எடுத்ததன் பின்னர், அதாவது காசாவை கைப்பற்றி ஹமாஸை ஒழிக்க வேண்டும் என்ற இஸ்ரேலின் முடிவை அடுத்து தற்போது இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி எதிர்ப்பும் எழுந்துள்ளது. இவ்வாறான எதிர்ப்புகளை மறைப்பதற்காகவே நெதன்யாகு இப்படியான ஒரு அதிரடி முடிவை மேற்கொண்டுள்ளார். ஆனால் இப்படியான ஒரு பாரதூர சம்பவம் ஒன்று காசாவில் நிகழ்ந்தால் எதிர்வரும் காலங்களில் இஸ்ரேலில் யூதர்கள் என்ற இனமே இல்லாமல் போகும் அபாயமும் ஏற்படும். அதற்கான காரணம் என்ன? ஹமாஸை ஒழிப்பது அவ்வளவு கடினமானதா என பார்த்தால் கடந்த 3 மாதங்களாக சர்வதேசத்தின் அழுத்தம் இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. முதலில் காசாவை கைப்பற்ற வேண்டும் என்ற அறிவிப்பு இஸ்ரேலில் இருந்து வெளியானதை தொடர்ந்தே சர்வதேச அளவில் மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இருப்பினும் காசாவை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை நெதன்யாகுவும் IDF-உம் முன்னெடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த செயல்பாடு இஸ்ரேல் மக்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய படைகள் முன்னேறி காசாவை கைப்பற்றிவிட்டால் காசாவால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளின் நிலை என்னவாகும் என்பதே மக்களின் மிக பெரும் கவலையாக உள்ளது. இதில் ஒரு முக்கிய விடயத்தையும் பார்த்தால் இஸ்ரேலில் இருக்கும் யூதர்களில் பெரும்பாலானோருக்கு பலஸ்தீன யுத்தத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. இருந்தாலும் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கக்கூடிய மனநிலை அங்கு பெரும்பாலான மக்கள் மத்தியில் இல்லை. தற்போது சர்வதேச நாடுகள் பல பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக தெரிவித்தாலும் நெதன்யாகு அதனை கடுமையாக எதிர்த்து வருவதற்கும் அங்குள்ள யூதர்களின் மனநிலைக்கே பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் மனநிலை அவர்களுக்கு இல்லை. அதையே நெதன்யாகுவும் பிரதிபலிக்கிறார். இப்போது பணைய கைதிகளை பாதுகாப்பாக விடுவிக்க வேண்டும் மற்றும் இதற்கு மேலும் தம்மீது எந்த விதமான தாக்குதல்களும் இடம்பெறக்கூடாது என்பதிலும் யூதர்கள் மிக கவனமாக இருக்கிறார்கள். இதற்கு பிரதான காரணம் அண்மையில் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் நடந்த 12 நாள் யுத்தம். பலஸ்தீனியர்களை பொறுத்தவரையில் இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் கடந்த 70 ஆண்டுகளாக பெரியளவில் யுத்தங்களையோ பிரச்சனைகளையோ எதிர்கொள்ளவில்லை. அதனால் தான் காசாவை விட்டு பலஸ்தீனியர்களை வெளியேற்றினாலோ அல்லது அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டாலோ இப்போது யூதர்களுக்கு இருக்கும் இருப்பு இல்லாமல் மொத்தமாக துடைத்து எறியப்படும் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்துள்ளது. அதன் பிரதிபலிப்பு தான் தற்போது டெல் அவிவ் பகுதியில் போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் பெரும்பாலான யூதர்களுக்கு ஹமாஸ் அமைப்பு இருக்கக்கூடாது என்ற எண்ணம் இருந்தாலும் தங்களின் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்தால் அமைதியாக இருக்கின்றனர். கிட்டத்தட்ட 38 வருடங்களாக இந்த ஹமாஸ் அமைப்பை ஏன் இஸ்ரேலால் அழிக்க முடியவில்லை என்ற ஒரு ஒப்பீட்டை நாம் சீர்தூக்கி பார்த்தால் இஸ்ரேலின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 1.5 கோடிக்குள் இருக்கும். அதே பலஸ்தீன மக்கள் தொகையை பார்த்தால் அதிலும் காசா பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டால் 22 லட்சம் மக்கள் இருக்கும் சிறிய பகுதி. இஸ்ரேலின் மக்கள் தொகையிலும் பார்க்க 5ல் ஒரு பகுதியினரே இங்கு வாழ்கின்றனர். இஸ்ரேலின் இராணுவம் என்று பார்த்தால் 1,73,000 படையினர் இருக்கின்றனர். அது மட்டுமின்றி அவசர நிலைகளின் போது உதவக்கூடிய படையினர் 4,65,000 பேர் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இஸ்ரேல் மக்களும் இராணுவ பயிற்சி பெற்று எந்த நேரத்திலும் யுத்த களங்களுக்கு செல்லும் நிலையிலேயே இருக்கிறார்கள். இப்போது ஹமாஸை எடுத்துக்கொண்டால் வெறும் 80,000 போராளிகள் மட்டுமே இருக்கிறார்கள். இராணுவ தளவாடங்கள் என பார்த்தால் இஸ்ரேலிடம் 2600 டாங்கிகள் இருக்கின்றன. ஆனால் ஹமாஸிடம் 72 டாங்கிகள் மட்டுமே இருக்கின்றன. போர் வாகனங்கள் என்று பார்த்தால் இஸ்ரேலிடம் 56,290 வாகனங்கள் இருக்கின்றன. இதுவே ஹமாஸிடம் 292 மட்டுமே இருக்கிறது.
ராக்கெட் லாஞ்சர் இஸ்ரேலிடம் 300க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கின்றன. ஹமாஸிடம் 298 வகைகள் இருக்கின்றன. யுத்த விமானங்கள் என்று பார்த்தால் இஸ்ரேலிடம் 684 விமானங்கள் இருக்கின்றன. ஆனால் ஹமாஸிடம் யுத்த விமானங்கள் எதுவும் இல்லை. கடற்படையின் யுத்த கப்பல்கள் இஸ்ரேலிடம் 65 இருக்கின்றன. ஹமாஸிடம் எதுவும் இல்லை. இதன் அடிப்படையில் பார்த்தால் ஹமாஸை விடவும் இஸ்ரேல் தான் அதிகளவில் வலிமையுடையதாக இருக்கிறது. அதாவது பண வலிமை, ஏனைய நாடுகளின் ஆதரவு என அனைத்து விதத்திலும் இஸ்ரேல் அதிகளவாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் ஏன் ஹமாஸை அவர்களால் தொட முடியவில்லை? ஏனென்றால் ஹமாஸ் என்பது வெறும் ஒரு அமைப்பு மட்டுமல்ல, அது ஒரு கொள்கை சார்ந்த அமைப்பு. பலஸ்தீனத்தில் இருக்கும் அனைத்து மக்களும் ஹமாஸின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்வார்கள். எனவேதான் காசாவில் உள்ள அனைத்து மக்களையும் கொன்றாலும் ஹமாஸின் கொள்கைகள் அழியாது. இதனால் தான் இஸ்ரேலால் ஹமாஸை அழிக்க முடியவில்லை. இவற்றையெல்லாம் தாண்டி மற்றுமொரு சிறப்பு என்னவென்று பார்த்தால் காசாவில் நிலத்தடி சுரங்கங்கள் அதிகளவில் அமைத்துள்ளனர். இதன் காரணமாகத்தான் இப்போது வரை பணைய கைதிகள் எங்கு இருக்கிறார்கள் என இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை. உலகின் எந்த மூலையில் எந்த ஆயுத கிடங்குகள் இருந்தாலும் அல்லது எந்த ஒரு துல்லியமான தாக்குதலுக்கான தகவல்களை மிக கச்சிதமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மொசாட் அமைப்பால் கூட இந்த நிலத்தடி சுரங்கங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு ஹமாஸின் நிலத்தடி சுரங்க கட்டமைப்பு பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதேவேளை காசா என்பது சிறிய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பில் அதிகளவில் மக்கள் வாழ்வதால் மக்களுடன் மக்களாகவே ஹமாஸ் அமைப்பினர் இருப்பதனால் அவர்களை கண்டுபிடிக்க மிகவும் கடினமாக இருக்கிறது. இதனை அடிப்படையாக வைத்தே காசாவில் கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டுவிட்டு தாம் ஹமாஸ் அமைப்பினர் மீது தான் தாக்குதல் நடத்தினோம் என நெதன்யாகு தெரிவித்திருந்தார். இவை எல்லாவற்றையும் கடந்து காசா மக்களின் பெரும் ஆதரவும் அருகிலுள்ள அரபு நாடுகளின் மக்களின் ஆதரவும் உலகளவில் பரந்துள்ள காசா ஆதரவாளர்களாலுமே ஹமாஸை இஸ்ரேல் அழிக்க முடியாத அளவிற்கு மாறியுள்ளது. இவற்றிற்கு பின்னரும் காசாவை கைப்பற்றியே தீருவேன், ஹமாஸை அழித்தே தீருவேன், பலஸ்தீனியர்களை வெளியேற்றியே தீருவேன் என்ற முடிவில் இஸ்ரேல் இறங்கினால் யூதர்கள் இல்லாத ஒரு பலஸ்தீனத்தை அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு மக்களும் சரி ஹமாஸும் சரி வலிந்து தள்ளப்படும் என்பதே உண்மை. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களின் கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.